இப்போது மலரஞ்சலி செய்வார்கள்.
மனித உரிமை சார்ந்த ஒரு அமைப்பு. அதுலேயும் முதலாவது அவங்க ஏற்றுக்கொண்டு நடக்கிறது அப்படின்னா சர்வதேச மனித உரிமைகள் சார்ந்த ஒரு விஷயம்.
சவப்பெட்டி, அதே மாதிரி இந்த வெள்ளை உடையோட எல்லாம் இந்த முள்ளு கம்பிக்குள்ள அவர்கள் அடைக்கப்பட்டிருக்காங்க.
ஏக்கங்களோடும் தொலைத்திருக்கக்கூடிய உறவுகளை நினைவு கூறுவதற்காக வெவ்வேறு பகுதியிலிருந்து நிறைய பேர்.
தமிழின படுகொலையினுடைய 15வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திலே காலை 10:30 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. இந்த அஞ்சலி நிகழ்விலே சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் கலந்து கொண்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பினாலே நினைவு பேருரை ஆற்றப்பட்டு அதைத் தொடர்ந்து மணியொலி எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே கணவனை இழந்திருக்கக்கூடிய முள்ளியவளையைச் சேர்ந்த கோவிந்தராசன் புனிதவதி பொதுச்சுடரை ஏற்றி வைக்க ஏனைய உறவுகளும் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளை நினைந்து சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தினார்கள். தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக மலரஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். ஸ்ரீலங்காவில் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதிப் போரின் போது உயிர்நீத்த உறவுகளுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் தான் இவ்வாறு இடம்பெற்று வருகிறது.
நேரம் 10:35.
பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இதிலே கலந்து கொண்டு மறைந்த தங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
தெய்வங்களும் தோற்றுப் போயின. ஓ கடவுளர்களே, வரங்களேன் சாபங்களாயின இம்மண்ணில்.
இதே வேளையிலே கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் இடைநடுவில் மறித்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் போது உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகளை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் வடகிழக்கு உள்ளிட்ட தமிழர் பகுதிகளிலே நினைவேந்தல் இடம்பெற்று வருகிறது. இறுதி யுத்தத்திலே மக்கள் பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை காட்சிப்படுத்தி அதை சுமந்தபடி அந்த ஊர்தி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போதுதான் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் இடையில் மறித்து குறித்த ஊர்தியை சோதனையிட்டிருக்கிறார்கள். அதன் பின்னர் சாரதியிடம் உளவியந்திரத்தினுடைய ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். இந்த ஊர்தியை காவல்துறையினர் நீண்ட நேரமாக வழிமறித்து பின்னர் செல்லுமாறு அனுமதித்துள்ள நிலையிலே அந்த இடத்திலே குழப்ப நிலைமை ஒன்றும் ஏற்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த ஊர்தி முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை வந்தடைந்திருக்கக்கூடிய நேரத்திலே இளைஞன் ஒருவன் கதறி அழுத காட்சி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த நினைவு நிகழ்வுகள் சார்ந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற்று வரக்கூடிய காலத்திலே தான் இறுதி யுத்த காலத்திலே திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள், பொருளாதார தடைகள் போன்றவற்றினாலே மக்களுக்கு உணவு, மருந்து இவை எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறான திட்டமிட்ட நடவடிக்கைகளாலே 2009ஆம் ஆண்டு tamil மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டார்கள். இதை நினைவு கூறும் முகமாகத்தான் இந்த வாரம் முழுவதும் வடகிழக்கு தமிழர் வாழும் தேசங்களில் இந்த விஷயங்கள் முன்னெடுக்கப்படக்கூடிய வேளையிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த துன்பியலை வெளிப்படுத்துகிற இந்த ஊர்தியை பார்த்து குறித்த இளைஞன் கதறி அழுதிருக்கக்கூடிய சம்பவம் அனைவரையும் நேரிடச் செய்திருக்கிறது.
முள்ளிவாய்க்கால் திறக்கப்படும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கூட்டமும் வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 31ற்கு கொடிச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது
ஒரு வீடியோல எங்களை போடுவீங்களா?
தொடர்ந்து.
அம்மாவுக்கு ஒரு கதை சொல்லாம போறியே, ஒரு கதையை கேட்கணும். அம்மா நினைச்சு கூட பார்க்கல ஐயா, முளைச்சு கூட பார்க்கல. சீலா சீலா.
நோக்கி பயணிக்கின்றது. ஈழத் தமிழினத்தின் இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையிலிருந்து திசை திருப்புவதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது. சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. கேளிக்கை நிகழ்வுகளை.
மே 17 வந்தது. ரணங்களின் வலிகள் மலர்களால் அஞ்சலி செய்யும். தமிழின படுகொலையின் அவலம் உணர்ந்து அஞ்சலிக்க வந்தோரும் இப்போது மலரஞ்சலி செய்வார்கள்.
தாங்கள் அதாவது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வந்து செயற்படுகிறது முதலாவது அவங்க மனித உரிமை சார்ந்த ஒரு அமைப்பு. அதுலேயும் முதலாவது அவங்க ஏற்றுக்கொண்டு நடக்கிறது அப்படின்னா சர்வதேச மனித உரிமைகள் சார்ந்த ஒரு விஷயம். இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் என்றது ஒரு விஷயம். அதை சார்ந்து அடிப்படை மனித உரிமைகள் என்றது நாடு சார்ந்தும் சர்வதேசம் சார்ந்த விஷயங்களையும் அதுல என்னென்ன விடயங்களை உள்ளக அரசு உள்ளக சட்டங்கள் பவர் வந்து ஆதிக்கங்கள் வந்து அதை மதிப்பு செலுத்த வேணும், அதை கொண்டு நடத்த வேணும் என்கின்ற விடயங்களை ஆணைத்தனமாக அவங்களுக்கு நினைவுபடுத்துறது தான் அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய செயற்பாடு.